வணக்கம் பத்மநாபன். Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த ஆத்தூர் சுங்கச்சாவடி உள்ளது. இந்த சுங்கச்சாவடி அருகே உள்ள ஒரு பாதையில வந்து குழந்தை அழும் சத்தம் வந்து கேட்டுள்ளது. அந்த வழியாக சென்ற திருநங்கை ஒருவர் வந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டு பார்த்தபோது ஒரு துணியில வந்து குழந்தை வந்து சுத்தி வைக்கப்பட்டிருந்தது பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அங்க அந்த குழந்தையை எடுத்து அக்கம் பக்கத்தில் விசாரிச்சதுல இந்த குழந்தைய வந்து வீசி சென்றது என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில அந்த திருநங்கை வந்து உடனடியாக வந்து 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அனுப்பி 108 ஆம்புலன்ஸ் வந்து அந்த குழந்தையை வந்து Chengalpattu அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து வந்து அச்சரப்பாக்கம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்து வருகின்றனர். பிறந்த 3 மணி நேரம் ஆன இந்த கை குழந்தையை வந்து வீசி சென்றது இந்த பகுதியில் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.